நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய கோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள் இப்படி எல்லாத்துக்குமே இஸ்லாத்தை பற்றி தொடர்ந்து உபதேசம் செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்படி இருக்கும்போது அதே பனு நஜ்ஜார் கோத்திரத்தை சேர்ந்த அபூதல்ஹா அப்படின்ற ஒருத்தர் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை திருமணம் செய்கிறதுல விருப்பத்தோடு இருக்காரு அப்படின்றத ஒரு கடிதம் மூலயமா வெளிப்படுத்துகிறாரு. ஆனால் அவர் இணை வைப்பாளராக இருந்தார். இதை பார்த்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவருக்கு பதிலளிக்கிறாங்க. அபூதல்ஹாவே, நான் அல்லாஹ்வை முழுசாக நம்பிக்கை கொண்டேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அடியாராகவும் தூதராகவும் இருக்காங்க அப்படின்னு அதுக்கு நான் சாட்சியும் சொல்லிட்டேன். இப்படி நான் இஸ்லாத்தை முழுசாக நம்பிக்கை கொண்டுட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்கும் உதவாத கற்களையும் மரங்களையும் சிலையாக வடிவமைச்சு அதை வழிபடுறீங்க. இப்படி நீங்கள் இணை வைப்பாளராக இருக்கும்போதும் நான் இஸ்லாத்தை நம்பிக்கை கொண்டவளாக இருக்கும்போதும் உங்களால் எப்படி என்னை திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இது அபூதல்ஹாவுடைய மனசை தொற்றுது. 3 நாளுக்கு அப்புறமா அபூதல்ஹா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட போய் இஸ்லாத்தில் இணைஞ்சுக்கிறாங்க. இப்போ அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்லீம் ஆயிடுறாங்க. அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வறுமையில் இருக்காங்க அப்படின்றத கூட பார்க்காம உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்கள திருமணம் செய்ய சம்மதம் கொடுக்குறாங்க. அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு மஹரா கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதையே நான் என்னுடைய மஹரா ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள வரலாற்று புத்தகங்களில் இஸ்லாத்தை மஹராய் பெற்ற நபித்தோழி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு குறிப்பிடப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மறுமணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிறந்த குழந்தையை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.